வணக்கம் மக்களே. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்துல ஒரு தொகுதியை கேட்டு பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வரதா தகவல் வெளிவந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கொங்கு மண்டலத்துல கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்கள்ல கூடுதல் தொகுதியை கேட்டு பாஜக நெருக்கடி கொடுத்துட்டு வரதா சொல்லப்படுது. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக பாஜகவினர் பணிகளை தீவிரப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தமிழக பாஜக தரப்புல பூத் கமிட்டி மாநாடு, நயினார் நாகேந்திரனுடைய சுற்றுப்பயணம் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துகிட்டு தான் இருக்கு. இதனிடையே பீகார் தேர்தல் மாதிரியே தமிழக தேர்தலுக்கு RSS அமைப்பு ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு வேற கொடுத்திருக்காங்களாம். RSS அமைப்புடைய ப்ளூ பிரிண்ட பாஜகவினர் நூல் பிடிச்சது மாதிரி செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே அதிமுக உடனான கூட்டணி பாஜகவுக்கு வலு சேர்த்திருக்குது. இதனிடையே RSS தரப்புல அதிமுகவுடைய பலத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுல பாஜக கூடுதலாகவே வேரூன்ற தீவிரமா வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதன்படி பாஜக கவனம் செலுத்தும் சில தொகுதிகள் அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு வருது. வழக்கமா கொங்கு மண்டலத்துல கோவை, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தான் பாஜக கவனம் செலுத்துவாங்க. ஆனா இந்த முறை கோவை, திருப்பூர் மட்டும் இல்லாம ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களையும் பாஜக கவனம் செலுத்தி வராங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட சொந்த மாவட்டமான சேலத்துல மக்களுடைய ஆதரவு அதிமுகவுக்கு அதிகமாகவே இருந்துட்டு வருது. கடந்த 2 தேர்தல்கள்ல சேலம் வடக்கு தொகுதியை தவிர்த்துட்டு 9 தொகுதிகள்ல அதிமுக கொடி நாட்டி இருக்காங்க. அதே மாதிரி கடந்த தேர்தல்ல ஈரோடு தொகுதி அமைச்சர் முத்துசாமி மட்டுமே திமுக தரப்புல வெற்றி பெற்றிருக்காரு. இதனால இந்த முறை அதிமுக பலமா இருக்கக்கூடிய 2 மாவட்டங்கள்ல போட்டியிட பாஜக காய் நகர்த்தி வராங்க. RSS தரப்புல போட்டு கொடுத்திருக்கக்கூடிய திட்டம் அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமியோட பேசப்பட்டு வருதான். சொந்த மாவட்டத்திலேயே பாஜகவுக்கு தொகுதியை ஒதுக்குனா சரியா இருக்குமா அப்படின்ற சந்தேகம் எடப்பாடி பழனிசாமிக்கும் எழுந்திருக்கு. ஆனா RSS பாஜகவுடைய இந்த அணுகுமுறைக்கு பின்னாடி பாமகவுடைய கைகளும் இருப்பதா தெரிய வந்திருக்கு. ஏன் அப்படின்னா சேலம் மாவட்டத்துல வன்னியர்களும் அதிக அளவு இருக்காங்க. பாமகவுடைய ஆதரவு இல்லாம சேலம் மாவட்டத்துல முழுமையா வெற்றி பெறது கடினம். இதனை அறிந்துகிட்ட எடப்பாடி பழனிசாமி பாமகவோட கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டி வராரு. அதே மாதிரி பாமகவுடைய கூட்டணி காரணமாக தான் 2021 சட்டசபை தேர்தலில் சேலம் மாவட்டத்துல அதிமுக ஆதிக்கம் செலுத்த முடிஞ்சது. ஆனா கடந்த சில ஆண்டுகளாகவே அன்புமணி பாஜகவோட அதிகம் நெருக்கம் காட்டி வரதால இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. சேலத்துல போட்டியிட்டா எடப்பாடியே வெல்ல வச்சிருவாரு அப்படின்றதுனால அங்க போட்டியிட பாஜகவினர் அதிக ஆர்வம் காட்டி வராங்க. பாஜகவுடைய மாநில பொறுப்புல இருந்து கோபிநாத் இப்போதே தொகுதியை கேட்டு தீவிரம் காட்டி வரதா கூறப்படுது. கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவுக்கு பாஜக செக் வச்சுட்டு வரதால அதிமுக தொண்டர்களும் அதிர்ச்சி அடைஞ்சு வந்துகிட்டு இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.